Chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்செல்வி மாசமாக தான் இருக்கிறாங்க அப்படின்றத நம்பாத சேது இத்தனை நாள் மனசு மாறாமல் தமிழ்செல்வி கிட்ட ரொம்பவே கோவமாக நடந்துக்கிட்டாரு. ஆனால் அப்பத்தா வந்து சொன்னதுக்கப்புறமா தமிழ்செல்வி அப்போ உண்மையாகவே மாசமாக இருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் தமிழ்செல்விக்கு உதவி செய்யணும்னு நினைக்க ஆரம்பிக்கிறாரு. தமிழ்செல்வியும் ஹோட்டல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்ததுனால துணியெல்லாம் துவைக்கலாம் அப்படின்னு போகும்போது அங்கே வந்த மலரு, என்ன தமிழ்செல்வி நீ மாசமாக இருக்க, எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தா எப்படி? உனக்கு நான் உதவி செய்யக்கூடாதா? நான் உன் அக்கா தானே, நீ இந்த துணியை கொடு. அன்னைக்கு கூட நான் தானே உனக்கு துணியெல்லாம் துவைச்சி கொடுத்தேன். இனியெல்லாம் நீ எந்த வேலையும் செய்ய வேண்டான்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, எல்லா உரிமையோடையும் பெரிய வீட்டில் மருமகளாக வசதியாக வாழ வேண்டிய நீ இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னால் அமைதியாக இருக்க முடியலன்னு சொல்ல, பரவாயில்லக்கா, எல்லார்கிட்டையும் உதவியை நான் கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? அது மட்டும் இல்லைக்கா, யாருடைய உதவியும் வேண்டான்னுட்டு தான் நானே இங்கே வந்து தங்கியிருக்கேன். அதனால் என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், தப்பாக நினைக்காதீங்கக்கா அப்படின்னு தன்னுடைய துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க துவைக்கிறதுக்கு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த சேதுவும், என்ன இந்த தமிழ் செல்வி மாசமாக இருக்கா, இவ்வளோ வேலையை பார்த்தா வேற எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதே, நாம் இத்தனை நாள் பொறுப்பே இல்லாமல் தமிழ் செல்வியை கவனிக்காமல் இருந்ததே பெரிய தப்பு. இதில் அப்பத்தா வந்து இவ்வளோ சொல்லியும் நான் மனசு மாறலனா சரியே இல்லைன்னு ஒரு கடைக்கு போகிறாரு. தமிழ்செல்வி துணி துவைக்கிறதுக்கு. தமிழ்செல்வி இந்த வீட்டில் எவ்வளோ வசதியாக இருக்க முடியுமோ அவ்வளோ வசதியாக இருக்கிறதுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துடுறாரு. அந்த சமயம் இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க சித்ராவும், பார்த்தீங்களாமா இங்கே தமிழ்செல்வி சேதுவோட மனசை மாற்றிட்டா போல, இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்காதுன்னு சொன்ன சேது இப்போ என்ன இந்த வீட்டில் வந்து தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து வச்சிட்ருக்கான், என்னம்மா நடக்குது அப்படின்னு கேட்க, அதான் இப்போ நாம் கார் செட்டில் வந்து தங்கிட்டோம்ல, அதே மாதிரி தமிழ்செல்வி இந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு திட்டம் போடுறா போல, அதனால் என்ன செஞ்சாலோ இந்த சேது மனசு மாறி இப்படிலாம் செஞ்சிட்ருக்கானே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த சாவித்ரியும் தாமரையும் பேரதிர்ச்சியோடு இருக்காங்க. இங்கே சாவித்ரி எப்பயும் போல் சேதுக்கிட்ட பேச வந்துட்டு, என்ன சேது இம்புட்டு பொருளை வாங்கிட்டு வந்திருக்க, உனக்கு வேணும்னா நீ நம்ம வீட்லேயே வந்து தங்கலாமே அப்படின்னு சொல்ல, அதான் உங்களுக்கே தெரியும்ல நான் எதுக்காக இங்கே தங்கியிருக்கேன்னு, நான் எவ்வளோ வசதியாக வாழ்ந்திருக்கேன், இப்போ இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் எனக்கு தேவையான பொருளை நான் வாங்கி வச்சுருக்கேன். ஆமாம், இதெல்லாம் பார்த்து நீங்கள் ஏன் என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்க? இல்லை நீங்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? அது மட்டும் இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்குத்த அப்படின்னு சொல்ல, நீயா வாங்கினியா இல்லை தமிழ் செல்விக்காக வாங்கினியான்னு ஈஸ்வரி கேள்வி கேட்ட உடனே, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொன்னேன், நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்பி போங்க அப்படின்னு தன்னுடைய வீட்டுக்குள்ளே போயிடுறாரு சேது. இங்கே தமிழ் செல்விக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக இந்த பொருளெல்லாம் வந்திருக்கு, ஏன் சேது இப்போ இதெல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு புரியாமல் தமிழ்செல்வி நிற்க, உடனே இங்கே சேதுவும், எல்லா பொருளையும் வச்சுட்டு அங்கே வந்தவங்க எல்லாரும் போனதுக்கப்புறமா தமிழ் செல்வியை பார்த்து மெதுவாக சொல்கிறாரு, இனி நீ துணியெல்லாம் துவைக்க கஷ்டப்பட வேண்டாம், உனக்காக தான் இம்புட்டு பொருளையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே இனி வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் நீயும் பயன்படுத்தலாம். என் அத்தையும் என்னுடைய சின்னம்மாவும் கேட்டப்ப எனக்காக தான் இதெல்லாம் வாங்கினேன்னு சொன்னேனே தவிர்த்து மனசார உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். அதனால் நீ எப்பயும் கஷ்டப்படாமல் வந்து துணியெல்லாம் இதுலையே இதுலையே நீ துவைச்சிக்கலாம். வெளியில் போய் இனி அந்த ஹோட்டல் வேலையை கூட பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க உடனே தமிழ்செல்வி, அப்படியா, நான் கஷ்டப்படுறதெல்லாம் இப்போ தான் உங்களுக்கு புரியுதா என்ன? புதுசாக என்ன என் மேலே உங்களுக்கு அக்கறை வந்த மாதிரி பேசிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க, உண்மையாகவே உன் மேலே எனக்கு அக்கறை இருக்குது, அதை யாரும் புரிஞ்சுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நான் மாசமாக இருக்கேன்னு நம்பிட்டீங்க, அதனால மனசு மாறின மாதிரி பேசுகிறீங்களா அப்படின்னு தமிழ்செல்வி கேட்குறாங்க. அப்படியும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், எனக்காக நீங்கள் எதையும் செய்யவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க தமிழ்செல்வி. உடனே சேதுவும், உனக்காக என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்ய ஆசைப்பட்டு எல்லா வீட்டுக்கு தேவையான பொருளையும் வாங்கி வச்சுட்டேன். இனி உன்னுடைய விருப்பம், நான் சொல்கிறத கேட்டால் நீ இந்த வீட்டில் சந்தோஷமாகவே இருக்கலாம். அது மட்டும் இல்லை, இனி காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமாவும் காலேஜ் போகிறதுக்கு முன்னாடியும் அந்த ஹோட்டல் கடையில் போய் நீ வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், ஹோட்டல் கடையில் வேலை பார்த்தா தான் எனக்கு சம்பளம் தருவாங்க. எனக்காக என் படிப்பு செலவுக்காகவும் நான் அந்த பணத்தை தான் பயன்படுத்த முடியும். நான் வேலைக்கு போகலன்னா என்னை யார் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நானே உனக்கு உதவி செய்யலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாங்க, நீங்கள் என்னவோ இப்போ மனசு மாறின மாதிரி பேசுகிறீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வேற மாதிரி பேசுவீங்க, என்னை திட்டுவீங்க, அவமானப்படுத்துவீங்க, என்னால் தான் உங்கள் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுன்னு சொல்வீங்க. அதெல்லாம் தாங்கிக்கவும் முடியாது. உங்களை நம்பி நான் எந்த முடிவும் இப்போதைக்கு எடுக்கவும் முடியாது. நான் பார்த்துக்கிறேன். எனக்காக இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னீங்கல்ல, மனசார வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னீங்கல்ல, அதை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நீங்கள் என்னையும் என் வாரிசையும் நீங்கள் வந்து ஏற்றுக்கணும். அப்போ தான் நானும் நீங்கள் எனக்கு செய்கிற உதவியை ஏற்றுப்பேன். புரியுதுல்ல? எனக்கு கொஞ்சம் படிக்கிற வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி பேச வேண்டியதை பேசிட்டு அங்கேருந்து போய் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. சேது நினைக்கிறாரு, என் மேலே உள்ள கோவத்தில் தமிழ்செல்வி இப்படி பேசினாலும் சீக்கிரமாகவே தமிழ்செல்வி என்னை புரிஞ்சுப்பா, நானும் தமிழ்செல்வியை புரிஞ்சுப்பேன். ஆனால் தமிழ்செல்வியோட படிப்பு செலவு எல்லாத்தையும் இனி நான் தான் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, தமிழ்செல்வி வீட்டு வேலையவே கஷ்டப்பட்டு செய்யக்கூடாதுன்னு இவ்வளோ பொருளையும் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனால் ஹோட்டலில் போய் கஷ்டப்பட்டு வேலை செய்யணுமா தமிழ்செல்வி? முடியவே முடியாது. இங்கே தன்னுடைய படிப்புக்காகவும் தன்னை பார்த்துக்கணுன்றதுக்காகவும் தானே தமிழ்செல்வி கஷ்டப்பட்டு வேலை செய்கிறா. அந்த பணத்தெல்லாம் நான் கொடுத்தா இனி தமிழ்செல்வி வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காதுல்ல. மாசமாக இருக்க தமிழ்செல்வி கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தமிழ்செல்வி என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே, என்ன செய்யறது அப்படின்னு வெளியில் உட்காந்து யோசிக்கிறாரு சேது. அந்த சமயம் அப்பத்தா மலரை கூப்பிட்டுட்டு மெதுவாக இங்கே சேதுக்கிட்ட வந்து பேச வராங்க. உடனே சேதுவும், என்ன பத்தா இப்போ வந்திருக்கீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னு கேட்க, இல்லை சேது, அப்போ உன்கிட்ட பேசணும்னு நினச்சப்ப நீ ரொம்பவே கோவமாக கிளம்பி போயிட்ட.
உனக்கு என்ன கோவம் அப்படின்னு கேட்க, கோவம்லாம் ஒன்றும் இல்லை அப்பத்தா, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இல்லை உன் வாரிசை நான் பார்த்தப்ப உன்னையே பார்த்த மாதிரி இருந்தது தெரியுமா? அதெல்லாம் கேட்டு நீ சந்தோஷப்படுவேன்னு நினச்சா நீ ஏன் சேது இப்படி யாரையும் புரிஞ்சிக்க மாட்டிக்கிற? உன் வாழ்க்கையில் தமிழ் செல்வி வந்ததுக்கப்புறமா தான் நீ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்து நான் பார்த்துருக்கேன். இப்போ தமிழ் செல்வி மாசமாக இருக்கா, அவளை நீ நல்லா பார்த்துக்க வேண்டாமா அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேலே நான் எப்படி நல்லா பார்த்துக்க முடியும்? தமிழ்செல்வி துணி துவைக்கக்கூடாது, வீட்டு வேலையை செய்யக்கூடாது, ஏன் இந்த வீட்டில் தமிழ்செல்வி வசதியாக இருக்கணும்னு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் தமிழ்செல்வி தான் புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிறா தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாவான்னு கேட்க, ஆமாம் அப்பத்தா, நான் தமிழ்செல்வி எவ்வளோ கஷ்டப்படுறா, படிக்கிறதுக்கு வெளியில் வேலைக்கு போகிறான்னு நான் ஒவ்வொன்றையும் பார்த்து மாசமாக இருக்க தமிழ்செல்வி இவ்வளோ கஷ்டப்படணுமான்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்பத்தா. உங்கள் மேலே எனக்கு கோவம் இருந்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் வர வர தமிழ்செல்வியை பார்க்கும்போது நான் தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி எனக்கே தோணுது. அதனால தான் தமிழ்செல்வியோட படிப்பு செலவை கூட நானே ஏற்றுக்கலாம்னு நினச்சிருக்கேன்னு சொல்ல, உடனே அப்பத்தா கண் கலங்கிக்கிட்டே, என் பேரன் இப்பயாவது மனசு மாறினானே அதுவே போதும், நீ எடுத்த முடிவு ரொம்ப சரியான முடிவு தான். தமிழ்செல்வி இப்போ வந்து பரீட்சை வர்றதுனால அங்கே காலேஜில் பணம் கட்ட சொல்லுவாங்க, அதுக்கு அதுக்காக தானே அவள் கஷ்டப்பட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கா. நீ ஏன் காலேஜுக்கு போ, தமிழ்செல்விக்காக பணத்தெல்லாம் கொடுத்தன்னா தமிழ்செல்வியும் சந்தோஷப்படுவா, இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நம்ம வீட்டுக்காரர் இருக்காரு நம்மளை பார்த்துக்கன்ற நம்பிக்கையோட இனி ஹோட்டல் வேலைக்கெல்லாம் போகாமல் இருப்பாள் சேது. சீக்கிரமாகவே நம்ம வீட்டு வாரிசால நீயும் தமிழ்செல்வியும் ஒன்று சேரதான் போகிறீங்க. அதுக்காக தமிழ்செல்விக்கு உதவி செய்கிறதுல எந்த தப்பும் இல்லை, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அதனால் தமிழ்செல்வியை நல்லா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உன்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். வேணும்னா உனக்கு இன்னும் தமிழ்செல்வி மேலே சந்தேகம் இருந்தா நீ வந்து அடுத்த முறை தமிழ்செல்வி டாக்டர்கிட்ட போகும்போது நீயும் கூட கிளம்பி போ, நானும் வரேன், என்ன ஏதுன்னு டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம்ல, சந்தேகப்பட வேண்டாம்ல. இந்த அப்பத்தா சொன்னதுக்கப்புறமா கூட நீ நம்ப மாட்டியா அப்படின்னு கேட்க, அப்பத்தா நான் வந்து தமிழ்செல்வியை புரிஞ்சுக்கிட்டேன், நான் யாரையும் நம்பாமலாம் இல்லை, ஏற்கனவே பொய் சொன்னதுனால தான் தமிழ்செல்வி மேலே கோவமாக இருந்தேன். ஆனால் இப்போ தமிழ்செல்வி உண்மையாகவே மாசமாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு என் கோவம்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு அப்பத்தா. நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு புரியுது, நான் பார்த்துக்கிறேன். இனி நான் எப்படி என்னை திருத்திக்கணுமோ அவ் அப்படி நான் மாறிடுறேன் அப்பத்தா அப்படின்னு சொல்ல, இப்போ தான் என் பேரன் செய்து நான் சொல்கிறத புரிஞ்சிருக்கான். அப்புறம் இங்கே என்ன வேலை, சரி பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மலரு நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு கிளம்பலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு மலரும் அப்பத்தாவும் அங்கேருந்து மெதுவாக கிளம்பி போகிறாங்க. இங்கே அப்பத்தா மலர்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா என் பேரன் மனசில் தமிழ்செல்வி மட்டும்தான் இருக்கா, தமிழ்செல்வி மேலே அம்புட்டு பாசம் வச்சுருக்கான் சேது. ஆனால் அதை எதையுமே வந்து தமிழ்செல்விக்கு புரிய வைக்காமல் இருக்க தமிழ்செல்வியும் சேதுவும் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக என் பேரன் மனசு மாற ஆரம்பிச்சிருக்கான். தமிழ்செல்விக்காக வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கின சேது படிப்பு செலவையும் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறானா. என் பேரன் சேது மனசு மாறிட்டான், தமிழ்செல்வியை ஏற்றுக்கணுன்ற முடிவில் இருக்கான் தானே அர்த்தம். எப்படியோ நான் நினச்ச மாதிரியே தமிழ்செல்வியும் சேதுவும் ஒன்று சேரணுன்றது என்னுடைய ஆசை. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இந்த வீட்டுக்கு வரணும், அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படணும் மலரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்பத்தா. இங்கே நடக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த இங்கே தாமரை வந்து சாவித்திரி கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா நடக்குது? வர வர சேது மாமா நம்ம யாரையும் மதிக்கவே மாட்டேங்கிறாரு, மதிப்பு கொடுக்கவும் மாட்டேங்கிறாரு. நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் பேசாமல் என்னவோ அந்த தமிழ் செல்வியை ஏற்றுக்கிட்ட மாதிரி இல்லாமல் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காரு. தமிழ் செல்விக்காக வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுக்கறது, மாசமாக இருக்கிற தமிழ் செல்வியை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறதுன்னு இவர் என்னம்மா இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காரு? சேது மாமா அப்போ வந்து தமிழ் செல்வியை விட்டு பிரிய மாட்டார் போலையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்குடனே சாவித்திரியும், நீ தான் அப்படி நினச்சிட்ருக்க, ஏதாவது ஒரு பொய் சொல்லியாவது தமிழ் செல்வி இதெல்லாம் செஞ்சான்னு சேதுவோட மனசை மாற்ற ரொம்ப நேரமாகாது. ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் தான் நான் பொறுமையாக இருக்கேன். அது மட்டும் இல்லை, அந்த தமிழ் செல்வி இப்போ உண்மையாகவே மாசமாக இருக்கிறதுனால என் அம்மாவாக இருக்கட்டும் இந்த சேதுன்னு எல்லாருமே தமிழ் செல்வியை நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு என்ன செய்யணும்னு ரொம்ப நல்லா தெரியும். ஆனால் இப்போதைக்கு வீட்டில் நடக்கிற பிரச்சனையில் நான் வேற ஏதாவது செஞ்சு மாட்டிக்க கூடாதுல்ல. அப்புறம் என் அண்ணனாக இருக்கட்டும், இங்கே ராஜாங்க அண்ணன் சேதுன்னு யாரும் என்னை இந்த வீட்டில் தங்க கூட இடம் கொடுக்க மாட்டாங்க. ஈஸ்வரி செஞ்ச தப்புக்கு கார் செட்லையாவது தங்க விட்டாங்க. நான் ஏதாவது பெருசாக பிரச்சனை செஞ்சேன்னா அப்புறம் என்னை வெளியிலேயே அனுப்பிடுவாங்க. அதனால தான் நான் பொறுமையாக இருக்கேன். இந்த வீட்டோட சொத்து பணம் எல்லாமே நமக்கு வரணும்ல, அதனால தான் பொறுமையாக இருக்கேன் தாமரை. பார்ப்போம் எவ்வளோதான் இந்த சேது இந்த தமிழ் செல்விக்காக என்னெல்லாம் செய்கிறான்னு பார்ப்போம். எல்லாம் இந்த வீட்டோட வாரிசுக்காக தானே செய்கிறாங்க. நான் என்ன முடிவெடுக்கணும்னு எனக்கு தெரியும், நீ எதை பற்றியும் யோசிக்காத. நான் இருக்கும்போது நீ தான் சேதுவோட மனைவியாக இந்த வீட்டுக்கு வந்து மருமகளாக வரப்போகிற, அதை மட்டும் நீ நினச்சிக்கிட்டே இரு, சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே தாமரை, என் அம்மா இப்படி தான் எப்போ பார்த்தாலும் பேசுவாங்க, ஆனால் நான் நினைக்கிறது எதுவுமே இந்த வீட்டில் நடக்க மாட்டேங்குது. என்னை மட்டும் நம்புன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க, ஆனால் அவங்கள நம்புனா நான் தான் பிரச்சனையில் மாட்டிக்கிறேன். சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன், ஆனால் சேது மாமா என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாரு. தப்பு செஞ்ச தமிழ் செல்வி மேலே தான் ரொம்ப பாசமாக இருக்கார். என்ன செய்யன்னு ஒன்றும் புரியல. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்களோ அப்படின்ற எண்ணம் தான் எனக்கு நிறைய வருது அப்படின்ற மாதிரி இங்கே வந்து தாமரை யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்செல்வி தூங்காமல் முழிச்சிருந்து படித்ததால் காலையில் அவங்களால எந்திரிக்கவே முடியல. அப்போ தான் இங்கே சேது கவனிக்கிறாரு, தமிழ்செல்வி இப்போ வேலைக்கு வேற கிளம்பணுன்னு கிளம்புவாளே, எவ்வளோ டயர்டாக இருப்பா, சாப்பிடாம அங்கே ஹோட்டல் வேலைக்கும் கிளம்பி போவா. பேசாமல் தமிழ்செல்விக்காக நாம் சமைச்சு கொடுத்தா தப்பு இல்லையே, பாவம் தமிழ்செல்வி, நாம் என்ன சொன்னாலும் அதெல்லாம் தப்புன்னு சொல்லிகிட்டு இருப்பா. ஆனால் இன்றைக்கி நாம் சமைக்கிறத தமிழ்செல்வியை சாப்பிட வச்சு தான் அனுப்பணும் அப்படின்னு பொறுப்பாக தமிழ்செல்விக்காக இங்கே வந்து சேது சீக்கிரமாகவே எந்திரிச்சு சமைக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயம் மெதுவாக தமிழ்செல்வி எந்திரிக்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சா? அப்புறம் ஓனர் வேற கேள்வி கேட்பாரே, ஏன் நேரம் கழிச்சு வரீங்கன்னு, இந்த வேலையும் இல்லைன்னு சொல்லிட்டா என்ன செய்யறது? ரொம்ப நேரம் படித்ததால் அசந்து நல்லா தூங்கிட்டேன் போல், ரொம்ப டயர்டாக வேற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு கடைக்கு கிளம்புறாங்க. அந்த ஹோட்டல் கடை வேலைக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சேது தமிழ்செல்வி சாப்பிட்டு போனாதான் ஆரோக்கியமாக இருப்பா, மாசமாக இருக்கிற தமிழ்செல்வி வேலை தான் முக்கியம் படிப்பு தான் முக்கியம்னு இருந்தால் அவளை கவனிக்க அவ அவளை கவனிக்கவே மாட்டேங்கிறாள் அப்படின்னு சொல்லி இங்கே தமிழ்செல்விக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாத்தையும் சமைச்சு வைக்கிறாரு. தமிழ்செல்வி அங்கே வீட்டிலேருந்து கிளம்பும் போதே சேது சொல்கிறாரு, கொஞ்சம் நில்லு தமிழ் அப்படின்னு சொல்ல, எதுக்கு என்ன கூப்பிட்றீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சீக்கிரமாக கிளம்பி போகிற, சரியாக சாப்பிடவும் மாட்டேங்கிற, உன்னை நினச்சி அப்பத்தா ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க, அதனால தான் நான் எனக்கு சமைக்கும்போது உனக்கும் சேர்த்தே சமைச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, உங்களை யார் எனக்காக சமைக்க சொன்னது, நீங்கள் சமைச்சதை நீங்களே சாப்பிடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. போதும் போதும், என் மேலே இருக்கிற கோவத்தில் நீ ஒன்றும் சாப்பிடாம கிளம்ப வேண்டாம், உனக்காக இதெல்லாம் செஞ்சேன்னு சொல்கிறேன்ல, நீ முதல்ல சாப்பிட்டு கிளம்பு, நான் உனக்காக சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், நீ அதையே காலேஜுக்கும் எடுத்துகிட்டு போயிரு, வீட்டு சாப்பாடை தான் நீ சாப்பிடணும், அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ ஆரோக்கியமாக இருக்கணும், அதனால தான் உன் மேலே புதுசாக எனக்கு அக்கறை வந்த மாதிரிலாம் நீ நினைக்க வேண்டாம், உண்மையாகவே எனக்கு உன் மேலேயும் நம்ம வாரிசு மேலேயும் அக்கறை இருக்குன்னு என்னைக்கு நீ புரிஞ்சுக்கிறியோ அப்போ நீ என்கிட்ட பேசலாம், இப்போ நான் செய்கிற உதவியை ஏற்றுக்கோ இந்தா அப்படின்னு கொடுக்கும்போது சாப்பாடெல்லாம் எடுத்து கொடுக்கும்போது கண் கலங்கின தமிழ்செல்வி எதுவுமே பேசாமல் அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு உடனே சாப்பாடையும் எடுத்துட்டு அங்கே கடை கடைக்கு கிளம்பிடுறாங்க. உடனே சேது நினைக்கிறாரு, பரவாயில்ல, இன்னைக்கு எதிர்த்து பேசாமல் சமைச்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டுட்டாவது கிளம்புறாளே, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி வரதுக்குள்ளே தமிழ்செல்விக்காக சமைச்செல்லாம் வைக்கணும். இனி வீட்டு வேலையை தமிழ்செல்வி பார்க்கவே கூடாது, நம்ம கூட இருக்கும்போது தமிழ்செல்வி ஏன் கஷ்டப்படணும், நாமளே தமிழ்செல்வியை பார்த்துக்கணுன்றதுக்காக தமிழ்செல்வியை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுற சேது தமிழ்செல்விக்காக எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறாரு. அங்கே ஹோட்டல் வேலையில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு காலேஜுக்கும் போயிட்டு அங்கே காலேஜுக்கு போன வந்து தமிழ்செல்விக்கு அப்போ தான் தெரியுது இங்கே பரீட்சைக்கு முன்னாடி அவங்க வந்து பணம் கட்டணும்னு. அந்த சமயம் தமிழ்செல்வி யோசிக்கிறாங்க, நமக்குன்னு சம்பள பணம் கிடச்சிது, ஆனால் அந்த பணம் பத்தாதே இங்கே காலேஜில் பணம் கட்டுறதுக்கு, அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் இதுக்காக பணம் கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், நம்ம இப்போ இன்னும் கொஞ்சம் எனக்கு பணம் தேவைப்படுது, யார்கிட்ட கேட்குறது, நாம் யார்கிட்டையும் கேட்கவும் முடியாது, நம்ம கடன் வாங்கவும் முடியாது, என்ன செய்யன்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்க அந்த சமயம் ஜெனி சொல்கிறாங்க, என்ன தமிழ்செல்வி, நாங்கள் எல்லாருமே பரீட்சைக்கு முன்னாடி பணம் கட்டிட்டோம், நீ இன்னும் கட்டலல்ல, உனக்கு ஏதாவது உதவி வேணுமா, நான் வேணும்னா உனக்கு பணம் கொடுக்கட்டுமான்னு கேட்க, இல்லை ஜெனி, இந்த எனக்காக தானே நான் வேலைக்கே போகிறேன், நான் பார்த்துக்கிறேன், பரீட்சை வரதுக்கு முன்னாடி நான் எப்படியாவது அந்த பணத்தெல்லாம் கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஜெனியும், என்ன தமிழ்செல்வி, நான் உன் ஃப்ரெண்டு தானே, நான் உனக்கு உதவி செஞ்சால் ஏற்றுக்க மாட்டியா, நீ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியும், எவ்வளோ பெரிய குடும்பத்தில் உள்ள மருமக நீ, நீ ஏன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இந்த படிப்பெல்லாம் படித்து முடிக்கணும்னு நினைக்கிற, நான் உன் ஃப்ரெண்டு உனக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறியா, இந்த பணத்தை நீ அப்புறமா திருப்பி கொடுப்பேன்னு எனக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. இல்லை, எனக்கு இந்த படிப்புக்காக என்னால் பணத்தை எப்படியாவது ஏற்பாடு பண்ண முடியும். அப்படியும் பணம் கிடைக்கலனா நான் கண்டிப்பாக உனக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி தமிழ்செல்வி, எப்படியா இருந்தாலும் இந்த முறை நல்லபடியாக பரீட்சை எழுதி நீ தான் முதல்ல வரணும். அப்போ தான் உன் மாமனார் சொன்ன மாதிரியே உனக்கு நிறைய பணம் கிடைக்கும். இந்த படிப்பு முடிக்கிறதுக்கு எம்புட்டு செலவாகுமோ எல்லாத்தையும் உன் மாமனாரே ஏற்றுப்பார்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, யாரையும் எதிர்பார்த்து யாரும் உதவி செய்வாங்கன்ற எண்ணத்தில் நான் இந்த காலேஜில் சேரலை. என் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் படித்து முன்னேறணுன்றதுக்காக சேர்ந்துருக்கேன். அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் அதை சமாளித்து தான் ஆகணும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க தமிழ்செல்வி. காலேஜில் படிப்பை முடிச்சுட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு அங்கே வீட்டுக்கு வந்துட்டுருக்கும்போது தமிழ்செல்விக்கிட்ட பேசுறதுக்காக ஈஸ்வரியும் சித்ராவும் வந்து நிற்கிறாங்க. தமிழ்செல்வி சொல்கிறாங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? நானே வேலையெல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப டயர்டாக வீட்டுக்கு வரேன். நீங்கள் இப்போ என்கிட்ட எதுக்கு பேசணும்னு வந்து நிற்கிறீங்கன்னு கேட்க, இல்லை உனக்கு சேதுவால் இப்படி ஒரு வசதியான வாழ்க்கை கிடைக்கும், நாங்கள் இப்படி கார் செட்டில் தங்கி கஷ்டப்படுவோம்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, நீங்கள் செஞ்ச தப்புக்கு நீங்கள் கார் செட்டில் இருக்கீங்க. இந்த பிரச்சனைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. தப்பு செஞ்ச நீங்கள் திருந்தினா சரிதான்னு சொல்ல, நாங்கள் எதுக்குடி திருந்தணும்? உனக்கு அந்த சேதுவால் எல்லாமே வசதியான வாழ்க்கை கிடைச்ச உடனே எங்களை இப்படி பேசுறியா? உனக்காக வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி வச்சிருக்கான் போல, சேது சமைச்செல்லாம் கொடுக்குறான் போல, என்ன சேதுவோட மனசை மாத்திட்டியான்னு கேட்க, நீங்கள் தான் புரியாமல் பேசுறீங்க. சேது என் வீட்டுக்காரர், அவரோட மனசை நான் மாத்தணுன்ற அவசியம் இல்லை. நான் அவர் மேலே உண்மையான அன்பு வச்சுருக்கேன். அதே மாதிரி அவரோட மனசில் நான் தான் இருக்கேன். ஏதோ சின்ன சின்ன பிரச்சனையால் நாங்கள் பிரியணும்னு முடிவெடுத்தாலும் அதெல்லாம் அப்படியே நடந்துருமா என்ன? சீக்கிரமாகவே என் வீட்டுக்காரர் சேதுவோட கையை பிடிச்சிக்கிட்டு இந்த வீட்டில் எனக்கும் உரிமை இருக்குன்னு நான் இந்த வீட்டோட மருமகளாக வரதான் போகிறேன். அதையும் நீங்கள் இந்த கார் செட்டில் இருந்தே பார்த்துட்டு இருக்க தான் போகிறீங்க, புரியுதா? தேவையில்லாமல் அடுத்தவங்களோட வாழ்க்கையை பார்த்து பொறாமப்படாமல் திருந்துற வழியை பாருங்க. நீங்களும் திருந்துற மாதிரி தெரியல, உங்கள் பையன் போஸும் திருந்துற மாதிரி தெரியல. அதான் இந்த நிலமையில கார் செட்டில் உட்காந்து அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. உங்கள் வேலையை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தமிழ்செல்வி கிளம்புறாங்க. தமிழ்செல்வி வீட்டுக்கு வந்து பார்த்தா ஏற்கனவே சேது சமைச்சு வச்சுட்டு தமிழ்செல்விக்காக காத்துட்ருக்காரு. ஆனால் தமிழ்செல்வி பாவம் சேது, அவருக்கு நான் தான் சமைச்சு கொடுக்கணும். ஆனால் என் வீட்டுக்காரர் என்னடானா நான் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு அவர் எனக்காக சமைச்சு கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கும் நீங்கள் ஏன் எனக்காக சமைச்சிங்கன்னு கேட்க, இப்போவும் நான் உனக்கு சமைச்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ ரொம்ப நேரம் கழிச்சு வருவ, சரியாக சாப்பிட்றது இல்லைன்றதுக்காக தான். அப்பத்தா எப்பயுமே சொல்லிட்டு இருக்காங்க உன் மேலே நான் அக்கறையாகவே இல்லைன்னு. நீ என்னை நம்பலாம் வேண்டாம், ஆனாலும் நீ சாப்பிட்டுட்டு அப்புறமா படிக்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த சமயம் தமிழ்செல்விக்கு ஃபோன் வருது. உடனே ஜெனி ஃபோன் பண்ணுறாங்க. என்ன தமிழ்செல்வி, நாளைக்கு காலேஜில் பணம் கட்டணுமே, பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டியா? இல்லை உனக்காக நான் உதவி செய்யட்டுமா? யார்கிட்டயாவது உதவி கேட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஜெனி, எப்படி காலேஜுக்கு பணம் கட்ட போகிறேனே தெரியல. என்கிட்ட இன்னும் பதினையாயிரம் ரூபா பணம் வேணும் தான். ஆனால் அந்த பணத்துக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. எப்படியும் சமாளித்து தானே ஆகணும்னு சொல்ல, இதுக்காக தான் கஷ்டப்பட்டு நீ ஹோட்டல் கடை வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தியா என்ன? பேசாமல் உன் வீட்டுக்காரர்கிட்ட பேசி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தீங்கன்னா உனக்கு தேவையான எல்லாத்தையும் அவங்களே பார்த்துக்க மாட்டாங்களா? ஏன் தமிழ் செல்வி நீ கஷ்டப்படணும் அப்படின்னு கேட்கும்போது என்ன செய்யன்னு தெரியல. சரி நாளைக்கு காலேஜில் பார்ப்போம், எனக்கு நிறைய வேலை இருக்குது, இப்போ தான் நான் வீட்டுக்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க தமிழ்செல்வி. அவங்க தமிழ்செல்வி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே சேது கவனிக்கிறாரு. அப்போ தான் சேதுக்கு தெரியுது, அப்போ காலேஜில் தமிழ்செல்விக்காக இன்னும் பணம் கொடுக்கணுமா, பணம் கட்டணுமா, பரீட்சை வேற வருதுன்னு தமிழ்செல்வி முழிச்சிருந்து வேற படிச்சுட்டு இருக்கால, சரியா தூங்குறது கூட இல்லை, நாம் இதை பற்றி யோசிக்காமல் இருந்துட்டோம், எனக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல, நான் ஒன்றும் தமிழ்செல்வி மாதிரி பெரிய படிப்பெல்லாம் படிக்கலையே, அதனால தான் தமிழ்செல்வி கிட்ட இதை பற்றி கேட்டாலும் நீங்கள் உதவி செய்ய வேண்டான்னு தான் சொல்வா, ஆனால் நான் ஏன் அப்படியே இருக்கணும்? தமிழ்செல்வி காலேஜில் போய் தமிழ்செல்விக்காக நானே பணத்தை க கட்டிட்டு வந்தால் தப்பு இல்லை, தமிழ்செல்வி இதுக்காக வெளியில் கடன் வாங்கக்கூடாது, யார்கிட்டேயும் பணத்தை கேட்டு நின்றக்கூடாதுல்ல, ஏற்கனவே கடையில் அங்கே அந்த ஹோட்டல் கடையில் வேலை பார்க்குறதே எனக்கு பிடிக்கல, இதை நம்ம சொன்னால் தமிழ்செல்வி கேட்க மாட்டா, நாம் பணத்தெல்லாம் கட்டிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் தமிழ்செல்விக்கு தெரிஞ்சால் தெரியட்டும், வீட்டில் வந்து நம்மக்கிட்ட பேசினா பேசட்டும், பிரச்சனை செஞ்சால் செய்யட்டும், எனக்கு உரிமை இருக்குது, நான் இப்படி தான் செய்வேன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து முடிவெடுக்கிறாரு சேது. அடுத்த நாள் சேது சீக்கிரமாகவே கிளம்புறாரு. அந்த சமயம் அப்பத்தாவும் என்ன சேது எங்கே கிளம்பிட்ட, இம்புட்டு சீக்கிரமாக கிளம்புறேன்னு கேட்கும்போது நான் தமிழ் செல்வியோட காலேஜுக்கு போகிறேன் அப்பத்தான்னு சொல்ல, தமிழ் செல்வியும் நீயும் ஒன்றாவா போகிறீங்க, தமிழ் செல்வியை நீ தான் கூட்டிகிட்டு போறியான்னு கேட்க, அதெல்லாம் இல்லை நான் தனியாக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன் அப்படின்னு கேட்க, தமிழ் செல்விக்கு காலேஜில் பணம் கட்டணுமா, பாவம் தமிழ்செல்வி வேலைக்கு போகிறா, ஆனால் அந்த பணம் அவளுக்கு கிடைக்கல போல, யார்கிட்ட உதவி கேட்கன்னு தெரியாமல் இருக்கா. நேற்று தமிழ்செல்வி அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்பத்தா, அதான் காலேஜ் வரைக்கும் போய் படிப்பு செலவெல்லாம் பார்த்து பணத்தை கட்டிட்டு வரலாமேன்னு பார்க்குறேன்னு சொல்லும்போது, இப்போ தான் என் பேரன் பேசுகிறது சரியாக பேசுகிறான், ஓ மனைவிக்கு நீ தானே இதெல்லாம் செய்யணும், இதுக்காக இம்புட்டு யோசிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, யாரையும் கேட்கணுன்ற அவசியமும் இல்லை, நீ உடனே கிளம்பு சேது. சேது செய்கிற இந்த உதவியால் தமிழ்செல்வி சீக்கிரமாகவே மனசு மாறிடுவா அப்படின்ற சந்தோஷத்தில் அப்பத்தான் இருக்கும்போது இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த சாவித்ரி, தாமரை, சித்ரா, ஈஸ்வரின்னு உடனே அங்கே வந்து நிற்கிறாங்க. நில்லு சேது, நீ எங்கே காலேஜுக்கா கிளம்புற? அதுவும் அந்த தமிழ்செல்வி படிக்கிற காலேஜுக்கா கிளம்புற? நீ ஏன்ப்பா அங்கே போகணும் அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை அத்தாச்சி, இங்கே சேது தமிழ்செல்விக்கு உதவி செய்கிறதுக்காக பணம் கட்டுறதுக்காக போகிறான். பார்த்தீங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க போல். என்னவோ சேது வந்து என் மனசில் தமிழ்செல்வி இல்லவே இல்லை, தமிழ்செல்வி கூட நான் இனி வந்து ஒன்று சேர்ந்து வாழவே மாட்டேன்னு என்னென்ன பிரச்சனையவோ சொன்னானே, இப்போ பார்த்தீங்களா நம்ம எல்லாரையும் இங்கே சேது ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்ல, போதும், நீங்கள் என்னை பற்றியும் என் வாழ்க்கையை பற்றியும் பேச வேண்டாம். என் முன்னாடி தமிழ்செல்வி எவ்வளோ கஷ்டப்படுறான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆமாம், தமிழ்செல்விக்கு நான் உதவி செஞ்சால் உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? உங்கள் பணத்தை வாங்கி நான் உதவி செய்கிறேன்னு சொன்னேனா? இல்லையே. அது மட்டும் இல்லாமல் என் மனைவி தமிழ்செல்வி, என் மனைவிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அதை கேட்க வேண்டிய அவசியம் உங்கள் யாருக்குமே இல்லை. உங்ககிட்ட நான் சொல்லிட்டு தான் போகணுமா என்ன? ஆமாம், தமிழ்செல்வியோட காலேஜுக்கு தான் போகிறேன், தமிழ்செல்வி படிப்புக்கு உதவி செய்ய தான் போகிறேன். என் மனைவி தமிழ்செல்விக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு ஈஸ்வரி சாவித்திரியை பார்த்து ரொம்பவே கோவமாக செய்து பேச ஆரம்பிக்க, உடனே தாமரையும், அது இல்லை மாமா, அந்த தமிழ்செல்வி உங்களை மதிக்க மாட்டேங்கிறா. நம்ம வீட்டில் தமிழ்செல்வியும் அந்த செல்லப்பாண்டியும் எவ்வளோ பிரச்சனை செஞ்சு தலகுனியை வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் தமிழ்செல்வி படிப்புக்கு உதவி செய்யணும்னு சொல்கிறீங்க. அந்த தமிழ்செல்வி நல்லா படித்து பெரிய டாக்டர் ஆகிட்டா உங்களை என்றைக்கும் மதிக்கவும் மாட்டா மாமா. அது மட்டும் இல்லை, நீங்கள் செஞ்ச உதவியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும். அதுவும் இந்த தமிழ்செல்வி செஞ்சதெல்லாம் மறந்துட்டு நீங்கள் உதவி செய்யணும்னு இப்படி மனசு மாறுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை மாமா அப்படின்னு சொல்ல, ஆமாம், தமிழ்செல்வி தப்பு செஞ்சாதான், ஆனால் நான் அதெல்லாத்தையும் மறந்துட்டேன், மன்னிச்சிட்டேன். இப்போ உண்மையாகவே தமிழ்செல்வி மாசமாக இருக்கா, ஏன் வாரிசை சுமந்துட்டுருக்கா. அவள் கஷ்டப்படுறத பார்த்துட்டு நான் அமைதியாக இருக்கணுமா என்ன? நீங்கள் என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நானே தப்பு செஞ்சாலும் சொல்லி என்னை திருத்த வைக்கணுமே தவிர்த்து நீங்கள் என்னடானா என் வாழ்க்கையில் நான் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதுன்னு எல்லாரும் நினைக்கிறீங்களா? இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், உங்களோட எண்ணம்லாம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நீங்கள் சொல்கிற எதையும் நான் கேட்கவே மாட்டேன். எனக்கு தெரியும் என் மனைவி தமிழ் செல்விக்கு என்னென்ன செய்யணும்னு. நான் கிளம்புறேன். அப்பத்தா இவங்க கிட்டலாம் சொல்லி வைங்க, என் வாழ்க்கையிலையும் இவங்க யாருமே தலையிடக்கூடாது அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சேது வந்து தமிழ்செல்வியோட காலேஜுக்கு கிளம்பிடுறாரு. இதை பார்த்த அப்பத்தா சிரிச்சுக்கிட்டே ஈஸ்வரிக்கிட்டையும் சாவித்திரிக்கிட்டையும் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா தமிழ் செல்வியை சேது புரிஞ்சுக்கிட்டான். அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தான் வாழ போகிறாங்க. நீங்கள் நினச்ச மாதிரி சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிய போகிறதே இல்லை. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, சேது வாழ்க்கையில் தலையிட்டீங்க, இப்படி தான் சேது முன்னாடி அவமானப்பட்டு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்பீங்க. இனியாவது உங்கள் வேலையை போய் பாருங்க அப்படின்னு அப்பத்தா பேசிட்டு போக சாவித்ரிக்கும் ஈஸ்வரிக்கும் சேது மேலேயும் தமிழ் செல்வி மேலேயும் அவ்வளோ கோவம் வருது. தமிழ் செல்விக்கு தமிழ்செல்வி காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடியே சேது அங்கே போய் தமிழ் செல்விக்காக காலேஜில் பணமும் கட்டிடுறாரு. இது தெரியாத தமிழ் செல்வியும் அங்கே வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, என்கிட்ட இப்போ அவ்வளோ பணம் இல்லை, நான் கொஞ்ச நாள் கழித்து பணம் கட்ட முடியுமா, எனக்காக நீங்கள் பேசுவீங்களான்னு கேட்டு பேசிகிட்டு இருக்கும்போது, இல்லையேம்மா தமிழ்செல்வி, உங்களுக்காக உங்கள் வீட்டுக்காரர் சேது வந்து பணத்தெல்லாம் கட்டிட்டாங்களே, நீங்கள் பரீட்சை எழுதலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னது பணம் கட்டிட்டாங்களா, யார் சேதுவா அப்படின்னு கேட்க, ஆமாம் உங்கள் வீட்டுக்காரர் சேது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பணத்தையே வந்து கட்டிட்டு போனார், நீங்கள் பரீட்சை எழுதலாமா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்ப தமிழ்செல்விக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் என் வீட்டுக்காரர் சேது எனக்கு தெரியாமல் நான் படிக்க பணத்தெல்லாம் கட்டியிருக்காரா, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே சேது வந்து நிற்கிறாரு. தமிழ்செல்வி, தப்பாக நினைக்காத, உனக்காக தான் நான் வந்து நீ படிக்க பணத்தையும் கட்டிட்டேன், வேண்டான்னா சொல்லி பிரச்சனை செஞ்சிடாத, அதனால தான் வீட்டில் வந்து பேசினா நீ ஏதாவது தேவையில்லாமல் பேசுவ, உன் காலேஜ்லேயே உன்னை பார்த்து பேசிடணுன்றதுக்காக தான் உனக்காக இம்புட்டு நேரம் இங்கேயே காத்துட்டு இருந்தேன், நீ இப்போ தான் வந்தேன்னு பார்த்தேன், அதனால் நீ உன்கிட்ட பணம் இல்லைன்னு கஷ்டப்பட வேண்டாம், நீ நல்லா பரீட்சை எழு பரீட்சை எழுதுனா அதுவே போதும், நீ தான் நல்லா படிக்கிறல்ல, கண்டிப்பாக நீ தான் வந்து முதல்ல வருவ, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, இங்கே அவ்வளோ நேரம் நான் எல்லார்கிட்டேயும் வந்து என் ஃப்ரெண்டுங்க கிட்டெல்லாம் வந்து பணம் கேட்கலாமா, என்ன செய்யன்னு தெரியல, இந்த பரீட்சை எழுத முடியாமல் ஆயிருமோன்னு ரொம்பவே மனசு வேதனையோடு இருந்தேன். ஆனால் என் வீட்டுக்காரர் என்கிட்ட சொல்லாமல் எனக்காக இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காரே அப்படின்னு சொல்லி கண் கலங்கி சேதுவையே பார்த்துட்ருக்காங்க தமிழ்செல்வி. உடனே சேது சொல்கிறாரு, நான் உன் வீட்டுக்காரர் தானே, உன்னை படிக்க வைக்க எனக்கு உரிமை இல்லையா என்ன, நீ படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு நான் மட்டும் அமைதியாக இருந்தால் எப்படி, அதனால தான் உனக்கே தெரியாமல் இங்கே வந்து பணத்தெல்லாம் கட்டிட்டேன், இனி நீ சந்தோஷமாக பரீட்சையெல்லாம் எழுதலாம், நீ தான் நல்லா படிக்கிற படிக்கிறல்ல, கண்டிப்பாக நீ இந்த முறை பரீட்சையில் முதல்ல வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன்னை விட உன் மேலே எனக்கு தான் நம்பிக்கை இருக்குது, என்னை மன்னிச்சிரு, நான் செய்கிற உதவியெல்லாம் வேண்டான்னு மட்டும் பிரச்சனை செஞ்சிடாத, வீட்டில் வந்து சொன்னால் கண்டிப்பாக தேவையில்லாமல் பேசுவேன், அதனால தான் உன்னை தேடி இங்கேயே வந்துட்டேன் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்ல கண் கலங்கின தமிழ் செல்வியும் தம் இங்கே வந்து சேதுவோட கையை பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. முன்னாடியே நீங்கள் மனசு மாறியிருந்தா நீங்களும் நானும் பிரியணுன்ற முடிவை எடுத்திருக்கவே மாட்டோம், இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, என்னையும் நம்ம வாரிசையும் ஏற்றுக்கிட்டீங்கல்ல, அதுவே போதும், இப்போதான் எனக்கு நிம்மதியாகவே இருக்குது அப்படின்னு சேதுவோட கையை பிடிச்சிக்கிட்டு தமிழ்செல்வி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சேதுவும் தமிழ்செல்வியும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு மனசு மாறி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே தமிழ்செல்வியோட ஃப்ரெண்டு ஜெனி பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஈஸ்வரியும் சாவித்திரியும் சேது பேசின பேச்சாலையும் அங்கே அப்பத்தா முன்னாடி தலை குனிஞ்சு நின்னதாலையும் சேது மேலையும் தமிழ்செல்வி மேலையும் இங்கே தாமரை, ஈஸ்வரி, சித்ரான்னு எல்லாருமே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க. ஆனால் சேது தமிழ்செல்வியை புரிஞ்சுக்கிட்டு மனசு மாறின சந்தோஷத்தில் இருக்கிறாங்க தமிழ்செல்வி.